ஐவகை நிலங்களின் பொழுதுகள். அதாவது ஐவகை நிலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை தான் ஐவகை நிலங்கள். அந்த நிலங்களின் பொழுதுகள் பற்றி தான் பார்க்க போறோம். பெரும்பொழுது சிறுபொழுதுன்னு ரெண்டு இருக்கு. அதுல பெரும்பொழுது வந்து ஆறு வகைப்படும். ஒண்ணு இளவேனில் காலம், அதாவது சித்திரை வைகாசி தான் இளவேனில் காலம். முதுவேனில் காலம் அப்படின்னா ஆனி ஆடி. கார்காலம் அப்படின்னா ஆவணி புரட்டாசி. கூதிர்காலம், கூதிர்காலம்னா குளிர்காலம். குளிர்காலம் எது அப்படின்னா ஐப்பசி கார்த்திகை. முன்பனி காலம் மார்கழி தை. பின்பனி காலம் மாசி பங்குனி. இப்ப சிறுபொழுது, சிறுபொழுது வந்து காலை காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை. நண்பகல் காலை பத்து மணி முதல் பிற்பகல் ரெண்டு மணி வரை. ஏற்பாடு பிற்பகல் ரெண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. மாலை மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை. யாமம், யாமம் வந்து இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை. வைகறை அப்படின்னு பார்த்தா இரவு ரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை. கீழே பாருங்க, ஏற்பாடு, ஏற்பாடுனா எல் கூட்டல் பாடு. எள்ளுனா ஞாயிறு, பாடுனா மறையும் நேரம்.